ஹாய் காய்ஸ், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை இன்ஸ்டால கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பொதுவான ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். எத்தனை பொண்ணுங்க நான் ஆம்பளையா பிறந்திருக்கலாமேன்னு ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க? எத்தனை பொண்ணுங்களோட லைஃப்பில் பேரண்ட்ஸ் வந்து இவ என்னத்துக்கு பொண்ணாக பிறந்தாண்டு யோசிக்க வச்சிருக்கிறாங்களோ தெரியல. பட் சில பொண்ணுங்களோட மனசுக்குள்ள ஐயோ நான் பொண்ணா பிறந்ததுக்கு பேசாம பையனா அவங்களுக்கு பிறந்திருக்கலாமேன்னு யோசிக்கிற சில பொண்ணுங்களும் இருக்காங்க தான். ஏன்னு சொன்னா இப்போதைய ஜெனரேஷன் வந்து கொஞ்சம் மாறிட்டு வருது. ஆனா பழைய கால ஜெனரேஷன்ஸ் வந்து ஆண் வாரிசு தான் தங்களோட பரம்பரை என்று சொல்லி வாழக்கூடிய நிறைய பேர் இப்பவும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. பெண் வாரிசு வந்து அது இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி போயிருவாங்க தானே. ஸோ அவங்க வந்து தங்களோட ஜெனரேஷன் இல்லையேன்னு சொல்கிற பேரண்ட்ஸும் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க தான். ஸோ பெற்றோர்களே, தயவு செய்து அப்படியான எண்ணங்களை கொஞ்சம் விடுங்க. ஏன்னா அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு பாடுபடுமென்று அது உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆணோ பெண்ணோ எல்லாமே பிள்ளை பிள்ளை தான். அதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் பிரிவினை காட்டாம எல்லா பிள்ளையும் ஒன்றுதான்ட்டு நீங்க வளர்த்தீங்க என்று சொன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பெண் பிள்ளைய பெற்றவங்க இன்றைக்குமே குறைஞ்சு போனதில்லை. இது நடைமுறையிலேயே உண்மையா நடந்துட்டு இருக்குது நிறைய வீடுகள்ல, நிறைய பேரோட லைஃப்ல. பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க தான் இப்பெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அதுக்காக ஆம்பளைய பெத்தவங்க நாசமா போயிட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. ஜஸ்ட் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க யாருமே கெட்டு போனதா சரித்திரம் இல்லை. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அந்த பிள்ளைங்களோட மனசை நோகடிக்காம அவங்களோட கடைசி வரைக்கும் இருக்க பாருங்க. Thank you.